Audio Jungle.
Tamil Nadu காவலர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் TNUSRB SI மற்றும் PC 2021 தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமில நடைபெற்று வருகிறது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து நீங்க தேர்வு முடியும் வரை நீங்க பயன்படுத்திக்கலாம், எக்ஸாம் முடிகிற வரையும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இலவசமா Courier மூலம் அனுப்பிடுவாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்தே படிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல இப்போதைக்கு லாக்டவுன் சார், அதனால அங்க வந்து டேரக்டா என்னால் படிக்க முடியலன்ட்டு ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்துட்டவங்க டேரக்டா வந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாக்டவுன் சமயம் முடிச்சுட்டு டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆன உடனே நீங்க டேரக்டா பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் எங்க அகாடமில கட்டிட்டு நீங்க அட்மிஷன் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற students. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. TNUSRB 2020 PC exam இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நடந்ததுல டிசம்பர் 13. ஸோ நமக்கு எக்ஸாம் நடந்து கிட்டத்தட்ட 6 மாசமே ஆக போகுது இல்லை? ஸோ டிசம்பர் 13 நடந்தது நமக்கு எக்ஸாம். ஸோ இந்த டிசம்பர் 13 நடந்து முடிஞ்சிட்டு நம்மளும் இப்போ வருமா ஃபிசிக்கல், அப்போ வருமா ஃபிசிக்கல், நானும் பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு பிப்ரவரி 19 நமக்கு ரிசல்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் நமக்கு ஃபிசிக்கல் நடந்த மாதிரி கிடையாது. ஸோ இதை பற்றின ஒரு சின்ன அப்டேஷன் தான். அதற்கு முன்னாடி ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் மிகவும் ஒரு சந்தோஷமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி திரு சைலேந்திர பாபு சார் அவர்கள் தான் வந்து என்ன ஆயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதிய டிஜிபியா வந்து பதவி ஏற்றிருக்கார். ஸோ அவரை பற்றி எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். அதிகப்படியான வீர தீர செயல்கள் புரிந்தவரும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மக்கள் மனதில், இளைஞர்கள் மனதில் குறிப்பாக நிறைய இடத்துல இடம் பிடிச்சவர்னு சொல்லலாம். ஸோ துடிப்பு மிக்க இளைஞர்கள் வந்து காவலர் பதவிக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆயுத்தமா பணியை மேற்கொண்டவர் அவர். அப்போ ஒரு இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பத்திலிருந்தே முடிவெடுத்திருக்காரு. ஸோ அவர் இப்போ ஒரு சட்டம் ஒழுங்குத்துறை டிஜிபியா செயல்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் எத்தனாவது சட்டம் ஒழுங்குத்துறை டிஜிபின்னு பார்த்தீங்கன்னா 30வது. ஸோ இனிமே எஸ்ஐ மாணவர்கள் போகும்போது தெரிஞ்சு வச்சுக்கோங்க அவரை பத்தி சில விஷயங்கள்லாம். ஸோ அவர் வந்து இப்போ 30வது சட்டம் ஒழுங்குத்துறை டிஜிபியா செயல்படுறாரு. ஸோ அவர் வந்து பதவி ஏற்றிருக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அவருனால வந்து சில நல்ல மாற்றங்கள் நமக்கு நிகழலாம்னு சொல்லிட்டு ஸோ அவர் பதவியேற்ற அந்த நாள்ல நேற்று எஸ்ஐக்கான ஒரு சின்ன அப்டேஷன், ஒரு மெமரண்டம் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சில டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணது, அந்த சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கான லிஸ்ட் வந்து வரல, அது வந்து சீக்கிரமா சில டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எஸ்ஐக்கான அப்டேஷன். அப்போ நம்ம பிசிக்கு எப்போ ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த மெமரண்டம் எப்ப வேணா விரைவில் வெளிவரலாம். ஆனா நம்மளுக்கு ஒரு டேட்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ டிசம்பர் 13 எக்ஸாம் நடந்திருக்கு, நமக்கு பிசிக்கல் எப்ப நடக்கணும் அப்படின்ற ஒரு டேட் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி எஸ்ஐ எக்ஸாம் வந்து 2020 நடந்துச்சு. அந்த 2020 நடக்கும் போது அவர்களுக்கு மார்ச் மாதம் 24ஆம் தேதி வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. எஸ்ஐ அவர்களுக்கு மார்ச் மாசம் 24 ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண உடனே கோவிட் இஷ்யூஸ், அதாவது கொரோனா வைரஸ் இஷ்யூஸ்னால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஆனா திடீர்னு தான் அவங்களுக்கு பிசிக்கல் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு பிசிக்கல் அனௌன்ஸ் பண்ணது எப்பன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் 21.
ஓகேங்களா? ஸோ இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு கோவிட் இஷ்யூ எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 5500 இருந்தது. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ இருந்தது? 5500 இருந்தது. அப்பயும் வெற்றிகரமாக எங்க நடத்தி முடிச்சாங்க? எஸ்ஐக்கு வந்து அவர்கள் பிசிக்கல் நடத்தி முடிச்சாங்க. இப்போ பிசிக்கு என்ன நிலவரம்? பிசிக்கு எப்ப நடத்துவாங்களா, நடத்த மாட்டாங்களா? பிசிக்கல் வருவதற்கான அறிகுறிகள் இருக்கா? வடிவேல் மாதிரி புலம்ப வச்சுட்டாங்க நம்மள. பிசிக்கல்னு ஒன்று இருக்கா, அது வருவதற்கான அறிகுறிகள் இருக்கா அப்படின்ற மாதிரி புலம்ப வச்சுட்டாங்க. ஸோ டிசம்பர் 13 எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நமக்கு ரிசல்ட் அவங்க டிக்ளேர் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி டிக்ளேர் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு இப்போ எஸ்ஐக்கு அந்த கால டியூரேஷன் சொன்னால மார்ச் ரிலீஸ் பண்ணி செப்டம்பர் நடந்துச்சுன்னு. அப்ப நமக்கு ஆகஸ்ட்ல வந்து பிசிக்கல் அந்த டைமே வந்துடும். ஆகஸ்ட் வந்துடுச்சுனாலே அந்த டைம் வந்துடும். 2021ல இந்த ஆகஸ்ட் மாசம் வந்துச்சுன்னா அந்த டைம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ என்னுடைய கணிப்பு, எனக்கு இந்த பிசிக்கல் எக்ஸாம் டேட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிசிக்கலுக்கான ஒரு நியூ மெமரண்டம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை செகண்ட் வீக் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு நியூ மெமரண்டம் எப்போ ரிலீஸ் ஆகும்? ஜூலை செகண்ட் வீக்ல ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. உங்களுக்கான பிசிக்கல் டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிக்கல் டேட் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை லாஸ்ட் வீக் அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக். ஸோ இந்த ரெண்டு இதுதான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒன்னு ஜூலை லாஸ்ட் வீக்ல உங்களுக்கு பிசிக்கல் நடந்துரும், அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல கண்டிப்பா பிசிக்கல் நடக்க போகுது. ஸோ யாருமே வரி பண்ணிக்காதீங்க. ஸோ இது ரெண்டு தான் இப்போ உனக்கு கடைசியா இருக்கிறது. ஸோ கொரோனா வைரஸினுடைய தேர்ட் வேவ் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் 6 weeks to 7 week 8 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு அனுமானம் தான், அது நடக்க விடாம பார்த்துப்பாங்க. ஸோ 8 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அந்த 8 வீக்ஸ் வருவதற்குள்ள வந்து உங்களுக்கு கண்டிப்பா என்ன நடத்தி முடிச்சிடுவாங்க, பிசிக்கல் நடத்தி முடிச்சிடுவாங்க. So don't get delay. So இந்த மந்த் இந்த ஜூலை நாளைக்கு பிறக்க போது. ஸோ இந்த செகண்ட் வீக்ல உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு மெமரண்டம் ரிலீஸ் ஆயிடும். ஸோ மெமரண்டம் ரிலீஸ் ஆனோம் July last week or August either first வீக்ல வந்து உங்களுக்கு வந்து பிசிக்கல் நடத்தி முடிச்சிடும். அப்போ சுதந்திர தினம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சுதந்திர தினத்துக்கு முன்னாடி, சாரி ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி நீ கண்டிப்பா பிசிக்கல் பண்ணி முடிச்சிருப்ப. இதுதான் என்னுடைய கெஸ். நாங்க வந்து எங்க தரப்புல இருந்து எங்க அகாடமி சார்பில் வந்து உங்களுக்கு சொல்றோம், ஆகஸ்ட் 15க்குள்ள உங்களுக்கு பிசிக்கல் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கும். ஸோ செப்டம்பருக்குள்ள உங்களுக்கு ட்ரைனிங் போடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அடுத்த வருஷமும் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆள் தேவைப்படுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணி ஆகணும் இந்த இயர் எண்ட்குள்ள. ஸோ அதனால கண்டிப்பா நடக்கும். ஸோ பயப்படாதீங்க. ஸோ பிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் ஆகிற கேண்டிடேட்ஸ் வந்து இப்பத்துலேருந்தே உங்க எங்க இதுல வந்து டிலே ரொம்ப கம்மியா இருக்கீங்களோ நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க guys. Don't waste your time, because நமக்கு காலம் பொன் போன்றது. அதை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி ஒரு வேலைக்கு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. Thank you.